பேருக்கு 1093 கோடியை ஒரே நேரத்தில் ஒதுக்கி தந்திருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் தான் அது நடைமுறையில் இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதிலே நம்முடைய சேலம் மாவட்டத்தை மையமாக கொண்டு சேலத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தொகை பார்க்கின்ற பொழுது 121 கோடியே 92 லட்சம் ரூபாய். பயனடையக்கூடிய பயனாளி பெருமக்களுடைய எண்ணிக்கை 603. இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு பல்வேறு சூழ்நிலையிலே போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டங்கள் நடத்தினாலும் கூட அதையெல்லாம் கடந்து அவர்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வகையிலே செயல்படுகின்ற அரசு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இதே போன்ற நிகழ்வு ஒன்று இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 2011 ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சென்னையிலே இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியத்திலே நடைபெற்றது. அந்த நிகழ்வு என்பது இங்கே இருக்கின்ற தொழிலாளர் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும். அம்மா அவர்கள் பதவியேற்பதற்கு, அதாவது 2011 ஆட்சி பொறுப்பு வருவதற்கு முன்பாக இருந்த அந்த கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற நிலுவைத் தொகையையும் வழங்கிய அரசு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அதற்கு முன்பாக புரட்சி தலைவருடைய காலம் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது என்பதற்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். அந்த காலகட்டத்திலே பணியாற்றியவர்கள் எல்லாம் இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செம்மலை அண்ணன் குறிப்பிட்டது போல, இன்றைக்கு அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக ஒரு ரூபாய்க்கு ஒரு அவர்கள் சாப்பிடுகின்ற நிலையை உருவாக்கி தந்தவர் யார் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். புரட்சி தலைவருடைய காலத்தில் அந்த திட்டத்தை உருவாக்கி தந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். சாதம் ஒரு ரூபாய் மட்டுமல்ல, ஒரு தயிர் 25 காசு, அவர்களுக்கு சாப்பிடக்கூடிய டீ 15 காசு. ஆக இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அந்த தொழிலாளர் பெருமக்களுக்காக இன்றைக்கு முழுமையாக அவருடைய பிரச்சனைகளை அவருடைய மனதில் நினைத்து, அவர்களுடைய உழைப்பை எல்லாம் நினைத்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசு என்று பார்த்தோம் என்றால் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவருடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதையும் நீங்கள் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டி, அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் சென்னையிலே சென்று தங்க வேண்டும் என்றால் தனியார் விடுதிகளிலே சென்றோம் என்றால் 2000 ரூபாய் 3000 ரூபாய் விடுதி கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஜீவா இல்லத்தில் 40 ரூபாய்க்கு இன்றைக்கு தங்குவதற்குண்டான வாய்ப்பை எந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அதற்கு உருவாக்கி தந்து வித்திட்டவர் புரட்சி தலைவர் அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இப்படி தொடர்ச்சியாக தொழிலாளர்களை பற்றி நினைத்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கென்று தங்களை முழுமையாக பல்வேறு நிகழ்வுகளிலே அவர்களுடைய வாய்ப்பை உருவாக்குகின்ற வகையிலே அவர்களுக்கு உதவியாக இருக்கின்ற அரசு என்று பார்த்தோம் என்றால் புரட்சி தலைவருடைய காலம், புரட்சி தலைவர் அம்மா, இன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டி, எனக்கு முன்னாலே பேசியவர்கள் அத்தனை பேருமே சுட்டிக்காட்டினார்கள், மக்களுக்கு சேவை செய்கின்ற வகையிலே இந்த போக்குவரத்து துறை இருக்கிறது என்று. இங்கே 3 அமைச்சர்கள் இருக்கின்றோம். எங்கள் அக்கா சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பட்ஜெட்டிலே ஒதுக்கின்ற பொழுதே பணத்தை முழுமையாக ஒதுக்கி விடுவார்கள். அதிலிருந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். நான் இங்கே இருக்கின்றேன், எனக்கும் அதே போல பட்ஜெட்டிலே ஒதுக்குவதை ஒதுக்கி விடுவார்கள். அதிலிருந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு ஊதியம் வழங்குகின்ற வகையிலேயும் அது செலவுகள் என்ன என்று குறிப்பிடுகின்ற அளவிலே இருக்கும். ஆனால் போக்குவரத்தை பொறுத்தவரை வரவு செலவு, வரவை வைத்து செலவை செய்ய வேண்டும். அந்த பற்றாக்குறையை உங்களுடைய அமைச்சர் ஒவ்வொரு மாதமும் கேட்டு கேட்டு பெற்று உங்களுக்கு தர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தம்பி விஜயபாஸ்கரோடு சேர்ந்து நான் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு மாதமும் 3 மாதத்திற்கு ஒரு முறை என்ன அளவுக்கு சிரமப்படுகிறார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த வகையிலே இன்றைக்கு தன்னை முழுமையாக அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக அந்த துறையோடு இணைத்துக் கொண்டு அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை அவ்வப்போது தீர்க்க வேண்டும் என்று முழு முயற்சியை எடுத்துக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றவர் தான் உங்களுடைய துறையை சார்ந்த அமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து துறைகளுக்குமே பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகின்ற பணத்தை வைத்து செலவழித்து விட்டு இறுதியிலே பற்றாக்குறை என்றால் முதலமைச்சரிடம், மாண்புமிகு முதலமைச்சரிடம் எடுத்துச் சென்று அதை பெறக்கூடிய சூழ்நிலை. ஆனால் உங்களுடைய நிலை அப்படி அல்ல. ஒவ்வொரு முறையும் போக்குவரத்து துறைக்கு செலவு என்பது வரவை விட கூடுதலாக இருக்கின்ற பட்சத்திலே அது ஈடுகட்டுகின்ற வகையிலே அவருடைய செயல்பாடு இருக்கிறது. அதை சரியான பாதையிலே கொண்டு சென்று அதையும் தாண்டிதான் இன்றைக்கு புதிய போக்குவரத்துக்காக புதிய பேருந்துகள், புதிய புதிய திட்டங்கள் என்று அவர் பேசுகின்ற பொழுது எடுத்து சொன்னார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அரசானது போக்குவரத்து துறைக்காக முழுமையாக இன்றைக்கு போக்குவரத்து துறையை காக்கின்ற வகையிலே, அதில் வரக்கூடிய மாற்றங்களையும் செய்கின்ற வகையிலே, அந்த தொழிலாளர்களை காக்கின்ற வகையிலேயும் ஒரே நேரத்தில் 1093 கோடியை ஒதுக்கி தந்து இன்றைக்கு அதன் மூலமாக 6283 பேருக்கு தமிழ்நாடு முழுவதும் சென்று வழங்க வேண்டும் என்று உத்தரவை முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உத்தரவு அடிப்படையிலே இன்றைக்கு 8 இடங்களில் இது போன்ற நிகழ்வு நடத்தப்பட்டு இறுதியாக இன்றைக்கு 603 நபர்களுக்கு 121 கோடியே 92 லட்சம் ரூபாய் வழங்குகின்ற நிகழ்விலே பண பயனாளிகளாக வருகை தந்திருக்கின்ற அந்த 603 பேர்களையும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்தி பாராட்டி, அதே நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே பல்வேறு வகையிலே இன்றைக்கு மேம்பாலங்கள் எல்லாம் உருவாக்கி தந்தார் என்று சொன்னார்கள். அதே போல்தான் இன்றைக்கு உயர்கல்வியிலேயும் இங்கு இருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருமே நல்ல முறையிலே கல்வியை கற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பகுதியிலே பல்வேறு வகையிலே இன்றைக்கு புதிதாக சட்டக்கல்லூரியையும் இன்றைக்கு நம்முடைய சேலம் மாவட்டத்திற்காக உருவாக்கி தந்திருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டி, கடந்த ஆண்டு அதே போல சேலம் மாவட்டத்திற்காக பல வகை தொழில்நுட்ப கல்லூரியும் ஒன்று உருவாக்கி தந்தார் என்பதையும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, இப்படி தொடர்ந்து பல்வேறு வகையிலே மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற முதல்வராக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல போக்குவரத்து தொழிலாளர்களுக்காகவும் சேவை மனப்பான்மையோடு இன்றைக்கு அந்த துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசு அதற்காக தனி கவனத்தை செலுத்தி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தொழிலாளர் பெருமக்கள் அத்தனை பேருமே அந்த துறை கூட அமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் முழு ஒத்துழைப்பை நல்கி எப்படி அந்த துறை ஒரு சேவை மனப்பான்மையோடு இருக்கிறதோ அதுபோல அந்த துறையிலே இன்றைக்கு அந்த தொழிலாளர்கள் கூட இணைந்து பயனாளி பெருமக்களாக வரக்கூடிய அந்த பேருந்திலே பயணிக்கக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் செயல்பட வேண்டும், இந்த அரசுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
1500 கோடி ரூபாய் செலவில் 2 கட்டங்களாக 5000 பேருந்துகள் வாங்க அரசாணை வெளியிட்டு கடந்த 2.5 ஆண்டுகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு காலகட்டங்களில் ஏறத்தாழ 1314 கோடி ரூபாயில் 4381 புதிய பேருந்துகள் இயக்க பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, முத்தாய்ப்பாக தமிழகத்தில் காற்று மாசுபாடு குறையும் வகையில் மத்திய அரசினுடைய ஃபேம் இந்தியா திட்டத்தின் கீழ் 525 மின்சார பேருந்துகள் மதுரை, கோவை, வேலூர், திருச்சி உள்ளிட்ட தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் வாங்கப்படும் என்ற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். சென்னை நகரில் 300 மின்சார போக்குவரத்துகள் வாங்குவதன் மூலம் மாசு கட்டுப்பாடு வெகுவாக குறைக்கப்படும் என்பதையும், தற்பொழுது பரீட்சார்த்தமாக சென்னையில் ஒரு மின்சார போக்குவரத்து சோதனை அடிப்படையில் செயலாக்கம் செய்யப்படும் என்பதையும் இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறியதை நானும் நினைவு கூர்ந்து, தொழிலாளர்களுடைய போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக அம்மாவின் அரசு நிறைய திட்டங்களை நிறைவேற்றி இருப்பதோடு மட்டுமல்லாமல் அனைத்து பணிமனையிலும் மருத்துவ வசதியோடு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதிய ஒப்பந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மூலம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியையும் இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற பயனாளிகள் என்னென்ன நலத்திட்டங்களை அம்மாவின் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பட்டியலிட இருக்கிறேன். ஆனால் காலத்தின் அருமை கருதி மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுடைய செயல்பாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் இயங்குகின்ற குடிமராமத்து நாயகன், முக்காலமும் உணர்ந்த மூத்தோர் பலரை வென்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி, வருகின்ற 27/9/2019 அன்று சமூக நலத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் அரசு விழா எடுக்கப்படும் என்ற செய்தி நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து எனக்கு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற நல்ல செய்தியையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை கூறி, தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.